ஒரு நாள் யமதர்மன் ஒரு மனிதனிடம் வந்து சொன்னான், மனிதா, இன்று உன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நாள். மனிதன், ஆனா நான் உன்னுடன் வர தயாராக இல்லை. யமதர்மன் சொன்னான், நல்லது, இன்று உன்னுடைய பெயர்தான் பட்டியலின் முதலில் உள்ளது. மனிதன், சரி, நீங்கள் இருக்கையில் உட்காருங்கள். நாம் இருவரும் புறப்படுவதற்கு முன் ஒரு காஃபி சாப்பிட்டு விட்டு போகலாம். யமதர்மன், சரி, அப்படியே செய்யலாம். அந்த மனிதன் யமதர்மனுக்கு தூக்க மருந்து கலந்த காஃபி கொடுத்தான். குடித்தவுடன் யமதர்மன் நன்றாக தூங்கிவிட்டான். மனிதன் உடனே அந்த பட்டியலை எடுத்து முதலில் இருந்த தன் பெயரை எடுத்துவிட்டு கடைசியில் கொண்டு எழுதி வைத்தான். யமதர்மன் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் அந்த மனிதனிடம் சொன்னான், நீ என்னிடம் மிகவும் நன்றாக அன்பாக நடந்து கொண்டாய். அதனால் நானும் உனக்காக என்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டேன். என்னவென்றால் பட்டியலின் மேலிருந்து இல்லாமல் பட்டியலின் கீழே இருந்து உயிர்களை எடுக்க முடிவு செய்துள்ளேன் என்றான். இக்கதையின் மூலம் வெளிப்படும் கருத்து என்னவென்றால், எவ்வளவுதான் நம் போராடினாலும் எல்லாம் விதியின்படிதான் நடக்கும்.